நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான சூப்பரான ஜாக்பாட் தகவல் வெளியாகி இருக்கு பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்பொழுது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வீட்டு கடன் மற்றும் வாகன கடன்களை வழங்குகிறது மேலும் அதற்கு செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது மேலும் எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது அதாவது எழுபது பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது மேலும் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் முதல் வாகனம் வாங்குவதற்கு கடன் வழங்குகிறது அதாவது எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து பைசா வட்டியில் வாகனம் வாங்குவதற்கு கடன் வழங்குகிறது மேலும் குறைந்த வட்டியில் வீட்டு கடன் மற்றும் வாகன கடன் தொடர்பாக கூடுதல் விவரங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி கேட்டு தெரிந்து கொள்ளலாம் பாத்தீங்கன்னா கனரா வங்கியை பொறுத்த வரைக்கும் குறைந்த வட்டி விகிதத்துல வீட்டுக்கடன் வாகன கடன் இதெல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க உங்களுக்கு இந்த மாதிரியான கடன் வாங்கணும்னு நினைச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்